Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
ஆன்லைனில் ஏற்பட்ட பழக்கம், லாங் டிஸ்டன்ஸில் நடந்த லவ். தென்கொரியா மாப்பிள்ளையை கரம் பிடித்த கரூர் பெண். தடைகளை நொறுக்கிய காதல். கரூர் மாவட்டம் வேலாயுதம்பாளையம் அடுத்துள்ளது நடையனூர். இப்பகுதியைச் சேர்ந்தவர் விஜயலட்சுமி. 28 வயதான இவர் பொறியியல் பட்டம் முடித்து பெங்களூரின் தனியார் ஐடி கம்பெனியில் பணிபுரிந்து வந்தார். பணி காலங்களில் விஜயலட்சுமி தனக்கு தெரிந்த ஆங்கிலம் மற்றும் கொரியன் மொழிகளில் சமூக வலைதளங்களில் தொழில் சார்ந்த பதிவுகளை பதிவிட்டு வந்தார். அப்போது அவருக்கு சமூக வலைதளம் மூலம் தென்கொரிய நாட்டின் டோங்யோங் பகுதியைச் சேர்ந்த மின்ஜுன் கிம் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. 28 வயதான மின்ஜுன் கிம் கிஸ்ட் பல்கலைக்கழகத்தில் வேதியியல் துறையில் பட்டம் பெற்றவர். மின்ஜுன் கிம் தென்கொரியா நாட்டின் தனியார் ஐடி துறையில் பணி செய்து வரும்போது இணையம் மூலம் விஜயலட்சுமியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த விஜயலட்சுமிக்கு கொரியன் மொழி தெரியும் என்பதால் இருவரும் துறை ரீதியாக பேசத் தொடங்கியுள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் இடையில் காதல் ஏற்பட கடந்த ஓராண்டாக ஆன்லைன் மூலம் லாங் டிஸ்டன்ஸில் காதலித்து வந்துள்ளனர். இத்தகைய சூழலில் விஜயலட்சுமி தனது காதலனை காண தென்கொரியா நாட்டிற்கு சென்றுள்ளார். அங்கு தனது காதலன் மின்ஜூன் கிம் குடும்பத்தை நேரில் சந்தித்து தங்களது காதல் திருமணத்திற்கு விருப்பம் கேட்டுள்ளார். அவர்களும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதனால் வெளிநாட்டு காதலனை மணம் முடிக்கும் ஆசையில் தமிழகம் திரும்பிய விஜயலட்சுமி தனது வீட்டிலும் தனது காதலை கூறியுள்ளார். அதற்கு அவர்களும் சம்மதம் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஆன்லைனில் நடந்த மீட்டிங்கில் இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் தமிழ்நாட்டிலேயே நடத்தலாம் என்று முடிவு எடுக்கப்பட்டது. இதையடுத்து தமிழ் பாரம்பரியம் படி பெண் வீட்டார் திருமணம் பத்திரிகை அடித்து கடந்த மே 19ஆம் தேதி திருமணம் நிச்சயம் செய்து உறவினர்களிடம் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து மணமகன் மின்ஜுன் கிம், அவரது தாய் தந்தை மற்றும் நண்பர் உட்பட 4 பேர் முன்கூட்டியே தென்கொரியாவிலிருந்து விமானம் மூலம் தமிழகம் வந்தனர். இத்தகைய சூழலில் திட்டமிட்டபடி வேலாயுதம் பாளையம் அடுத்துள்ள கோம்புப்பாளையம் பெருமாள் கோவிலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த விஜயலட்சுமிக்கும் தென்கொரியா நாட்டைச் சேர்ந்த மின்ஜுன் கிம்முக்கும் திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு வந்த உறவினர்கள் ஆச்சரியமுடன் வெளிநாட்டு மாப்பிள்ளையை பார்த்து மணமக்களை வாழ்த்தி சென்றனர். திருமணத்தில் மணமகனுக்கு ஒவ்வொரு சடங்கு முறைகளையும் மணமகள் விஜயலட்சுமியே மொழியாக்கம் செய்து சொல்லிக் கொடுத்தது காண்போரை நெகிழ்ச்சி அடைய செய்தது. தொடர்ந்து இரவில் நடந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் மணமகன் மின்ஜுன் கிம் குழந்தைகளுடன் மேடையில் நடனமாடி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். திருமணம் முடிந்த கையோடு மணமகள் விஜயலட்சுமி மணமகன் குடும்பத்தாருடன் தென்கொரியா நாட்டிற்கு செல்ல இருப்பதாக குடும்பத்தினர் கூறினர். சுற்றுலா விசாவில் தென்கொரியா நாட்டிற்கு செல்லும் விஜயலட்சுமி அந்நாட்டு முறைப்படி நிரந்தர விசா பெறுவதற்கு தேர்வு எழுத உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தென்கொரியா நாட்டைச் சேர்ந்த மணமகனுக்கும் கரூரைச் சேர்ந்த மணமகளுக்கும் தமிழ் முறைப்படி திருமணம் செய்து கொண்டது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.